சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தேமுதிக இறுதியாக கூட்டணி முடிவை அறிவித்தது. திடீர் அந்தர்பல்டி அடித்த பிரேமலதா அவர்கள் அரசியலில் பெரும் திருப்பம். இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அரசியலை, தமிழக அரசியலை பற்றினா பல்வேறு மாற்றங்களும் பல்வேறு திருப்பங்களும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் தேர்தல் களம் தற்பொழுது சூடு பிடித்திருக்கக்கூடிய சூழ்நிலை, தமிழகத்துடைய அடுத்த முதலமைச்சராக யார் வரப்போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஒரு பக்கம் அனல் பறக்கும் கூட்டணி முடிவானது அதிமுகவும் சரி திமுகவும் சரி மாறி மாறி பார்த்தீங்கன்னா அவருடைய வலிமையை நிரூபித்துட்டு வராங்க. இந்த ஒரு சூழ்நிலை தேமுதிக எந்த கட்சியுடன் கூட்டணி வகுக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பிரேமலதா அவர்கள் நிறைய விதமான ட்விஸ்ட் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் இவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவோம், தவெக கூட்டணியில் இணைவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய விதமான தகவலை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இறுதியாக கூட்டணியில் வந்து இணைந்திருக்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அரசியல் வட்டாரங்களில் வந்து பார்க்கப்படுகிறது. மக்களும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருக்கும் பொழுது ஏகப்பட்ட முறை பார்த்தீங்கன்னா திமுகவை விமர்சித்திருக்கிறார். திமுக கூட்டணியிலே வந்து போல அதிமுக கூட்டணியில் தான் பார்த்தீங்கன்னா இணைவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போது இன்று, அதாவது நேற்று தினம் பார்த்தீங்கன்னா கூட்டணியில் வந்து இணைந்திருப்பது, அதாவது பிரேமலதா அவர்கள் வந்து திமுக கூட்டணியில் இணைந்திருப்பது மக்களே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாக வந்து பார்த்துட்டு வராங்க. அதாவது கேப்டன் அவர்களுடைய இதுவே பார்த்தீங்கன்னா சிதைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவருடைய மகனே பார்த்தீங்கன்னா அதை விரும்பலை அப்படின்ற மாதிரியான தகவலும் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வெளிவந்துட்டு இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு இது மிகப்பெரிய ஒரு கூடுதல் பலத்தை வந்து கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது இப்போ வந்து அதிமுக தான் பார்த்தீங்கன்னா திமுக விட முன்னிலையில் இருந்தது. அதாவது நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகளை கடந்து சென்று இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா திமுக இப்போ வந்து தேமுதிக வந்ததுனால பார்த்தீங்கன்னா ஐந்து சதவீதம் வாக்குகள் திமுகவுக்கு வரும் பட்சத்தில் வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் சமநிலையில் இருப்பதாக தற்பொழுது தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா அரசியலில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட போகிறது. சுவாரஸ்யத்துக்கும் பரபரப்புக்கும் பஞ்சம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தேர்தலில் நீங்கள் வாக்களிக்கும் போது பார்த்தீங்கன்னா பணத்தை பார்த்து வாக்களிக்காதீங்க, சரிங்களா? மக்களுக்கு நலத்திட்டங்களை செய்வாங்களா, மக் அதாவது இவங்க ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக வந்து மக்களுக்கு வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்குமா அப்படின்றத பார்த்து போடுங்க வாக்கு, சரிங்களா? இந்த தேர்தலை நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அவங்க தான் ஆட்சியில் இருப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக செய்கிறாங்க, வாக்குறுதிகளை கொடுத்தாங்களா, அந்த வாக்குறுதிகளை யார் நிறைவேற்றுவாங்க, அவங்களுக்காக பார்த்து வாக்களிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா வாக்குறுதிகளை கொடுப்பாங்க. எந்த அரசியலையும் சரி, எந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வந்தாலும் சரி, ஊழல் நடக்காமலாம் இருக்காது, கண்டிப்பாக நடக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அதை நம்ம தடுக்க முடியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து சொல்லக்கூடிய வாக்குறுதிகளை செய்கிறாங்களா அப்படின்னு பார்த்து வாக்களிங்க. சரி, ஓகே மக்களே, இது போல் அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இதை குறித்து பிரேமலதா அவர்கள் திமுகவில் இணைந்தது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.